ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் 10, 9ஆம் திருவாய்மொழி 4வது பாசுரம். பெருமாள் என் பக்கத்தில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கார் நம்மாழ்வார். இப்போ எங்கே இருக்கார் பாருங்க. பெருமாள் நம்மாழ்வார்கிட்ட உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்றே. உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவன் எம்மான் கடலில் மலிய மாயப்பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. உடன் அமர் காதர் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்றே. உடன் அவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவன் எம்மான் கடலில் மலிய மாயப்பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. உடன் அமர் காதல் மகளிர், சுவாமி உன்னோட எப்பயும் இருக்கிற காதல் மகளிர் மூன்று பேர். திருமகள் லக்ஷ்மி பிராட்டி, மண்மகள் பூமி பிராட்டி, ஆயர் மடமகள் நப்பின்னை பிராட்டி. ஆக அந்த மூன்று பேர். அது அப்படி எழுதிட்டா உங்களுக்கு பெருசாக அர்த்தம் சொல்ல தேவையில்லை. உடன் அமர் காதர் மகளிர் மூன்று பேர், திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர். இவரா மூன்று பேர் உங்களுக்கு. ஆளும் உலகமும் மூன்றே, நீர் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற உலகங்களும் மூன்று. சாதாரண மூன்று உலகங்கள் வந்து பாதாளம், பூமி, மேல் உலகம் சொல்லுவாள். இந்த காலத்துலேயும் மூன்று உலகம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ஐடியா ஒத்துக்கும்னு நினைக்கிறேன். மூன்று உலகத்தில் என்னென்னா, நம்மை ஆள்பவர்கள் ஒரு உலகம், அவள் தனி, அவளுக்கெல்லாம் ரூல்ஸ் எல்லாமே தனி. நான் சொன்னால் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ரூல்டு, நம்மள மாதிரி போன் போன்ற ரூலுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு, மாஸ்க் போட சொன்னால் மாஸ்க் போட்டுண்டு, வரி கட்ட சொன்னால் வரி கட்டிண்டு, எல்லாம் ரூல்ஸ் என்ன போடுறாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம். அப்புறம் மூன்றாவது குரூப் எதுக்கும் கேட்க மாட்டாங்க அவங்க, அன்ரூலபிள் அவங்கெல்லாம். அது மாதிரி குரூப் இருப்பாங்க ஒருத்தர். அவங்க எந்த கவர்மெண்ட்டுக்கு ஃபாலோ, கவர்மெண்ட் சொல்கிறது கேட்க மாட்டாங்க. கவர்மெண்ட்டும் அவங்கள பனிஷ் பண்ணுறதுக்கு யோசனை பண்ணணும். அவங்க தனியாக இருப்பாங்க, தனி ராஜ்யம் நடத்திட்டு இருப்பாங்க. இந்த மூன்றுலாம் இப்பயும் இருக்குதுன்னு சொல்ல வரேன். இது எல்லா நாடுகள்லையும் இருக்கும் அப்படின்னு அடி என்னுடைய அபிப்பிராயம். இந்த காலத்துக்கும் இந்த மூன்று உலகம் பொருந்தும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆளும் உலகமும் மூன்றே ஆயிட்டான். உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மா. எல்லாவற்றையும் முழுசாக சரியான சமயத்தில் விழுங்கினான். சரியான சமயம்னா பெரியவா சொல்கிறான், பழைய காலத்தில் இந்த உலகத்துக்கெல்லாம் என்னென்ன கஷ்டம் வருமோன்னு பயந்துட்டு அவைகளை காப்பதற்கான சரியான நேரத்தில் ஒக்க விழுங்கினான். ஒக்க விழுங்கினான் அர்த்தம் புரியுது. ஒரே சமயத்தில் விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் பெருமான், ஒரு ஆலிலையில் பாலகனாக பள்ளி கொண்டான் அப்படின்னு நான் சொல்லுவாள். ஏன் பள்ளி கொண்டான்னா அன்னவசம்னு சொல்லுவாள். சாப்பிட்டப்புறம் வர ஒரு தூக்கம். நம்ம சாதாரண சாப்பாடு சாப்பிட்டா கூட சாப்பிட்டப்புறம் ஒரு ரெஸ்ட் எடுத்துக்க தோணும் பாருங்க, அது பேர் அன்னவசம். அந்த அன்னவசத்தை அவன் ஆலிலையில் செய்தான்னு பெரியவாளோட அர்த்தம் அது. அப்புறம் இதான் கடல் மலிய மாயப்பிரான், மாயப்பெருமான், மாயம் நிறைய செய்கிறவன். ஆனால் அவனை மாயங்கள் எவ்வளோ பெருசு, கடல் மாதிரி அவ்வளோ பெருசு, கணக்கில் அடங்காது, சொல்ல முடியாது. பெரிய மாயமாக இருக்கும், சின்ன மாயமாக இருக்கும், எண்ணிக்கையும் பெருசாக இருக்கும். அதனால் கடல் மலி மாயப்பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. ஞாபகப்படுத்த முதல் பாசுரத்தில் சூழல் உளானேன்னார், அருகலிலானேன்னு சொன்னார், என்னுடனே இருக்கான்னு சொன்னார். இப்போ இடுப்பில் வந்து உக்காண்டார் பெருமாள். ஒக்கலையானை இடுப்பில் இருக்கானா பெருமாள். பாருங்கள், அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் நம்மாழ்வாருக்கு. இப்படி அனுபவிக்கிறார் பெருமாள். சேர்ந்து படிக்கலாமா? உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்றே. உடன் அவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலி மாயப்பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.